இந்த அஞ்சலி பேசுறதுல இப்போது நம்ம கௌதம் பயங்கர கோவத்தில் இருந்துட்டுருக்காரு. அதுவும் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் பைரவியை வச்சு இப்போ ஒரு சின்னதாக வந்து போயினா இந்த அஞ்சலி இப்போது ட்ராமாவை போட்டிருக்கா. அப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது அஞ்சலி இருந்துட்டு அவங்க அம்மா கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது இப்போது அந்த பைரவியோட மொத்த சாம்ராஜ்யத்தையும் கார்த்திகோட பேருக்கு எழுதி வைக்க போகிறதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால் இனிமேல் இன்னும் கொஞ்ச நாள் தான் வந்து போயினா இந்த கௌதம் இந்த வீட்டில் இருப்பான். அதே மாதிரி கௌதமால இனிமேல் இந்த வீட்டில் இருக்க முடியாது. ஏன்னா அவன் என்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா போவான்னு சொல்லிட்டு பைரவி ஆண்டி கூட வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது பைரவி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமை தப்பாக நினைக்கிறதாகவும் அவங்க வாய் வார்த்தையாக தான் வந்து பார்த்தீங்கன்னா மகன் மகன் சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறதாகவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கௌதம்க்கு வந்து இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு புரிய வைக்கணும்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம கௌதம் இப்போது ஒரு மிகப்பெரிய முடிவே எடுக்கிறாரு. இதை கேட்ட உடனே ஜானகி அதுக்கப்புறம் பைரவி இவங்க எல்லாருக்குமே பயங்கர அதிர்ச்சி ஆக ஆரம்பிச்சிடுது. அதுக்கு முன்னாடி என்னப்பெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியா இருந்துக்கிட்டு இந்த அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் அவளோட முகத்திரையை வந்து கிழிச்செறியணும், அவளோட முகத்திரையை வந்து பார்த்தீங்கன்னா கிழிச்செறிஞ்சு அவளை இந்த வீட்டை விட்டு விரட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அதே சமயம் இந்த அஞ்சலி போட்ட ஒரு ட்ராமால நம்ம கௌதம் இப்போ ஏற்கனவே பயங்கர கோவத்தில் இருந்துட்டு இருக்காரு. இதுக்கு நடுவில் பைரவி இருந்துட்டு இந்த மொத்த சாம்ராஜ்யத்துக்கும், அதாவது என்னோட கம்பெனி எல்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்பு, அந்த கம்பெனி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு தான் கௌதம், அதை வந்து பார்த்தீங்கன்னா நீ வந்து சைன் போடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேப்பரை கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அந்த ஒரு நேரத்தில் கௌதம் வந்துட்டு பயங்கர கோவப்படுறது மட்டும் இல்லாமல் அதை கிழிச்சு போட்டு உங்களோட சொத்தும் தேவையில்லை, எனக்கு எதுவும் தேவையில்லை அப்படின்ற மாதிரி பயங்கர கோவத்தோட வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்ட உடனே எல்லாருக்குமே பயங்கர அதிர்ச்சி. ஒரு பக்கம் இலக்கியா இருந்துட்டு கௌதம் என்னாச்சு கௌதம் உங்களுக்கு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கேட்க ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் கௌதம் வந்துட்டு என்ன ஜானு, அதாவது என்னம்மா நீங்கள் இவ்வளோ நாளாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாய் வார்த்தையாக வந்து சொல்லிட்டு இருந்திருக்கீங்க, ஆனால் அதையும் நான் நம்பிட்டு இருந்தேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன உங்களோட பையன் பையன்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருந்தீங்க, ஆனால் உங்ககிட்ட நான் வந்து எதிர்பார்க்கறது இந்த சொத்தா எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது. நீங்கள் கார்த்திக்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொத்து எல்லாமே கொடுங்க, நான் எதுவுமே சொல்ல மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. அஞ்சலி வந்துட்டு திரு திருத்துன்னு முழிக்கிறது மட்டும் இல்லாமல் இப்போ ரொம்பவே சந்தோஷமாகவும் இருந்துட்டு இருக்கா. ஏன் அப்படின்னா நம்ம கௌதம் வந்துட்டு இப்போ இந்த சொத்தெல்லாம் மானா கார்த்திக் பேருக்கு எழுதி கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க இல்லையா, அந்த ஒரு காரணத்தினால. அதே மாதிரி பைரவியும் ஜானகியும் வந்துட்டு என்னாச்சு கௌதம் உனக்கு, எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நீ இப்படி ரியாக்ட் பண்ணுற, இப்போ நான் என்ன சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு இப்படி கோவப்படுற, உன் பேரில் நான் எல்லாத்தையுமே எழுதி வைக்கிறேன்னு தானே சொன்னேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, இங்கே பாருங்கள் எனக்கு எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா தேவை கிடையாது, நான் இங்கே இருந்தேன்னா இதே மாதிரி தான் ஏதாச்சும் ஒன்று பண்ணிட்டு இருப்பீங்க, நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பாசத்துக்காக மட்டும்தான் நான் இந்த வீட்டில் வந்து இருக்கேன், அதையே எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தப்பாக புரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாமல் இப்போது சொத்து எல்லாத்தையுமே கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை கன்ஃபார்ம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் வந்துட்டு பயங்கர கோவத்தோட கேட்கறது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி இது இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா என் பேரில் சொத்து எழுதி வைக்கிறேன் அதை எழுதி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யாராச்சும் சொன்னால் நான் இந்த வீட்டை விட்டு போகிறதுக்கு கூட தயாராகிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் வந்துட்டு பயங்கர கோவத்தோட சொல்லிட்டு அங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிடுறாரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.